இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு, கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
டீசல் அடிக்க சென்ற கார், காத்திருந்து கடுப்பான கலெக்டர். சாலையில் நடந்தே சென்ற சேலம் ஆட்சியர். புது ஆட்சியருக்கு என்ன நடந்தது? சேலம் கலெக்டர் ஆபீஸில் திடீர் பரபரப்பு. சேலம் மாவட்ட ஆட்சியராக நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கும் நிலையில் பொறுப்பேற்றவர் பிருந்தாதேவி. முன்னதாக கடந்த ஜனவரி 27ஆம் தேதி சேலம், திருப்பத்தூர், செங்கல்பட்டு, தென்காசி, வேலூர், திருவண்ணாமலை ஆகிய 6 மாவட்ட ஆட்சியர்கள் உள்பட 12 IAS அதிகாரிகளை இடமாறுதல் செய்து தமிழக தலைமைச் செயலாளர் சிவதாஸ் மீனா உத்தரவிட்டார். அதன்படி தோட்டக்கலை மற்றும் மலைப்பயிர்கள் துறை இயக்குநராக பணியாற்றி வந்த டாக்டர் ஆர் பிருந்தாதேவி சேலம் மாவட்டத்தின் புதிய ஆட்சியராக நியமிக்கப்பட்டார். நடைபெறும் 2024 நாடாளுமன்ற தேர்தலின் மாவட்ட தேர்தல் அதிகாரியாகவும் பிருந்தாதேவி உள்ளார். இந்த நிலையில் கடந்த ஏப்ரல் 3ஆம் தேதி இரவு 8:50 மணியளவில் சேலம் மாவட்ட ஆட்சியரும் தேர்தல் அதிகாரியுமான பிருந்தாதேவி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலிருந்து வெளியே புறப்பட தனது அறையிலிருந்து கீழே இறங்கி வந்துள்ளார். அப்போது தனது கார் இல்லாத காரணத்தால் சற்று நேரம் ஆட்சியர் பிருந்தாதேவி காத்திருந்ததாகவும், பிறகு நேரம் கடந்து சென்றதால் திடீரென அலுவலக வளாகத்திலிருந்து வெளியே நடக்க ஆரம்பித்துள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. அப்போது மெயின் கேட் அருகே அவருடைய கார் திடீரென வந்து வளைந்து நின்றது. ஆனால் மாவட்ட ஆட்சியர் பிருந்தாதேவி காரில் ஏறாமல், நீங்க ஏப்பா வந்தீங்க, நான் நடந்தே போகிறேன் என்று கடிந்துவிட்டு மீண்டும் நடக்க ஆரம்பித்துள்ளார். சேலம் மாவட்ட ஆட்சியர் வளாகத்தில் நடக்க ஆரம்பித்த பிருந்தாதேவி வள்ளுவர் சிலை வரையும் நடந்தே சென்றுள்ளார். இதை அடுத்துதான் சேலம் மாவட்ட ஆட்சியரின் காரில் டீசல் இல்லாமல் இருக்க டீசல் நிரப்ப கார் டிரைவர் குமாஸ்தா, முதன்மை பாதுகாவலர் சுகுமார் ஆகியோர் சென்றதாக கூறப்படுகிறது. இதனால் நேரம் கடந்து செல்லவே சேலம் மாவட்ட ஆட்சியர் நடந்தே வள்ளுவர் சிலையில் இருந்து சுகனேஸ்வரர் கோவிலுக்கு சென்று சாமி தரிசனம் செய்துள்ளார். அதன் பின்னர் சாமி தரிசனம் முடிந்து மீண்டும் தனது காரில் ஏறி சென்றார். ஆனால் சேலம் ஆட்சியர் நடந்து சென்ற வீடியோ காட்சிகள் சமூக வலைதளங்களில் வைரலானது. இதையடுத்து நடந்த சம்பவம் தொடர்பாக விளக்கமளித்த மாவட்ட ஆட்சியர் பிருந்தாதேவி, எப்போதும் நடந்துதான் கோவிலுக்கு செல்வேன், இறங்கி வந்தபோது கார் இல்லை, அதனால் நான் காரை எதிர்பார்க்கவில்லை, நடந்தே செல்ல முடிவு செய்து நடக்க ஆரம்பித்தேன் என சுருக்கமாக முடித்துக் கொண்டார்.
சேலம் மாவட்டத்தின் 174வது மாவட்ட ஆட்சியராக பொறுப்பேற்றவர் டாக்டர் ஆர் பிருந்தாதேவி. சேலம் மாவட்ட வரலாற்றில் இதுவரை ஆண்களே மாவட்ட ஆட்சியர்களாக கோலோச்சி வந்த நிலையில் கடந்த 2017ஆம் ஆண்டு ரோஹிணி ஆர் பாஜி பாகரே முதல் பெண் ஆட்சியராக நியமிக்கப்பட்டார். அதன் பிறகு டாக்டர் ஆர் பிருந்தாதேவி தான் பெண் ஆட்சியராக பதவியேற்றுள்ளார். தற்போது சேலம் மாநகர காவல்துறை ஆணையர் விஜயகுமாரி, துணை ஆணையர் பிருந்தா, சரக டிஐஜி உமா, சேலம் மாவட்ட வருவாய் அலுவலர் டாக்டர் மேனகா, கூடுதல் ஆட்சியர் அலர்மேல் மங்கை என முக்கிய பொறுப்புகளில் பெண்களே நியமிக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.